வணக்கம் மக்களே. ஏங்க எங்க ஊர் ஒட்டுப்பட்டிங்க. எங்க ஊர் ஒட்டுப்பட்டில் கடந்த 2020வது வருஷம் கொரோனா ஓரளவுக்கு கட்டுக்குள்ள வந்த நேரத்தில் இளைஞர்கள், ஒட்டுப்பட்டி பொதுமக்கள்லாம் என்னடா செய்யலாம் அப்படின்னு, நம்ம ஊருக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிக்கும் பொழுது ஊருக்கு சொந்தமான ஒரு பயன்படாத மோசமான ஒரு நிலம் இருந்துச்சு. அந்த நிலத்தை எங்களுக்குள்ள ஒட்டுப்பட்டி பொதுமக்கள், இளைஞர்கள் எல்லாம் அவங்களால முடிந்த ஒரு பணத்தை வைத்து அந்த நிலத்தை சீர் செய்து பண்படுத்தி அதில் வந்து மரக்கன்றுகள் நடப்பட்டது. 100க்கும் மேற்பட்ட மரக்கன்றுகள் நட்டாங்க. சரி, அந்த நிலத்துல மட்டும்தான் நட்டோம் அப்படின்னா கிடையாதுங்க. எங்கள் ஊருக்கு உள்ளே போகிற வழியில் ரோட்டின் இரு புறங்களிலுமே வந்து மரங்கள் நட்டோம். கோயிலுக்கு சொந்தமான இடங்களில் மரக்கன்றுகள் நட்டோம். இப்படி 100க்கு 200க்கும் மேற்பட்ட மரங்கள் வந்து நடப்பட்டது. சரி, மரக்கன்றுகள் நட்டதோடு விட்டோமா அப்படின்னா கிடையாது. ஊர் பொதுமக்கள் சின்னவர்கள்லேருந்து பெரியவர்கள் வரைக்கும் அவங்களால முடிந்த உதவி முடிஞ்ச வரைக்கும் உதவி செய்து அந்த மரக்கன்றுகள் வந்து சாகாமல் வந்து பெரிய மரங்களாக வர்றதுக்கு அவங்களால முடிந்த தண்ணீர் உதவி அப்படின்னு ஏகப்பட்ட உதவிகளை வந்து செஞ்சு இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருடங்கள் கழித்து அந்த மரங்கள் ஒவ்வொன்றும் வந்து பல மடங்கு உயரமாக வளர்ந்துருக்குது. நான் வந்து தினசரி அலுவலகம் செல்லும்போது அதெல்லாம் பார்க்கும் பொழுது மிகவுமே வந்து மனத்துக்கு ஒரு ரொம்ப சந்தோஷமான ஒரு நிகழ்வாக வந்து அது இருந்துச்சு. ஒவ்வொரு மரங்களும் இன்னைக்கு வந்து பூத்து குலுங்குது. செடிகள், பூக்கள்னு இப்படி அந்த ஒரு காடு, பண்படாத காடு, பண்படாத நிலம் வந்து இன்னைக்கு ஒரு வனமாக வந்து ஒரு பூத்து குலுங்குற ஒரு வனமாக வந்து மாறி இருக்கும் பொழுது கண்களுக்கே வந்து மிகவும் பார்க்க முடியாத ஒரு கண்கொள்ளா காட்சியாக வந்து இன்னைக்கு அமைஞ்சிருக்குது. அதை நாங்கள் ஆரம்பிக்கும் போது, ஆரம்பத்தில் வந்து அந்த செயலை நாங்கள் ஆரம்பிக்கும் போது எத்தனையோ வாய்கள், எத்தனையோ நபர்கள் வந்து இது இவர்களுக்கு தேவையில்லாத வேலை, வெட்டி வேலைலாம் சொன்னாங்க. இப்படி சொன்னவர்களே வந்து அந்த மரத்துக்கடியில் இன்னைக்கு நிழல் வந்து இளைப்பாறும் பொழுது ரொம்பவே பெருமையாக இருக்குது. இந்த வனம், இந்த பண்படாற்ற நிலம் வந்து இன்னைக்கு இப்படி ஒரு பூத்து குலுங்குற வனமாக மாறுறதுக்கு ஒட்டுப்பட்டியை சார்ந்த அனைத்து இளைஞர்கள், ஊர் பொதுமக்கள் அத்தனை பேருமே காரணம். ஏங்க எங்கள் ஊர் ஒட்டுப்பட்டிங்க. எங்கள் ஊர் ஒட்டுப்பட்டியில் அன்னதானம் மட்டும் இல்லைங்க, மரங்களையும் நடுவோங்க. நன்றி.